ஒரு வழியா பாத்தீங்கன்னா பிக் பாஸ் இந்த வாரம் எவிக்ஷன் ஆக போறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கு. நம்ம நினைச்சோம் டபுள் எவிக்ஷன் இருக்குமா இல்ல என்ன மாதிரி ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். ஞாயிற்றுக்கிழமை தான் பாத்தீங்கன்னா அந்த எவிக்ஷன் ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு வந்து கன்ஃபார்மா தெரியும். ஆனா சனிக்கிழமை பாத்தீங்கன்னா ஷூட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிரும். காலையில ஒரு மதியத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை ஷூட் முடிஞ்சிடும். அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஷூட் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல வச்சு முடிச்சிருவாங்க. ஓட்டிங் அடிப்படையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா முதல் இடத்துல வந்து திவாகர் அவர்கள் இருந்தாரு. இரண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆதிரை, அப்புறமேட்டு வியானா, மத்த நாலு பேரும் டேஞ்சர் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த பிரவீன்ராஜ் தேவ் அவர்களும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கலையரசன், அப்புறமேட்டு நம்ம சொல்லவே தேவை கிடையாது பிரவீன் காந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா டேஞ்சர் ஜோன்ல தான் இருந்தாங்க. அப்சரா அவர்களும் டேஞ்சர் ஜோன்ல தான் இருந்தாங்க. நான் நினைச்சேன் கண்டென்ட் ஒண்ணுமே கொடுக்காதனால வந்து அப்சரா அவர்களை வந்து எவிக் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கலையரசனும் அங்கங்க பேசுறாரு. அவர் அந்த பேசுனதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பூம் கிரியேட் ஆச்சு. அதனால அவருமே இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருந்துச்சு. கடைசியா அப்சராவை அனுப்பிச்சிருவாங்க, இல்ல கலையரசனா இல்ல பிரவீன் காந்தியை யாருன்னு பாத்துட்டு இருக்கும் போது இப்போ ஒரு ட்விஸ்டடா பாத்தீங்கன்னா பிரவீன் காந்தி அவர்கள் தான் வந்து எவிக்டட் செய்யப்பட்டிருக்கார் அப்படின்ற ஒரு நியூஸ்மே வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து விஜய் சேதுபதி சொல்ற மாதிரி ரொம்ப பசிக்குது டபுள் ஆம்லேட் போடுறேன் அப்படின்ற விஷயங்களை சொல்லுவாரு. இன்னைக்குமே நம்ம பார்த்திருந்தோம் பாத்தீங்கன்னா செம்ம கடுப்புல இருக்காரு. கமருதனை போட்டு கமுத்து போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டாரு. பார்வதிக்கு ஒரு ரோஸ்ட்டு, அப்புறம் ஆதிரைக்கு ரோஸ்ட்டு, இந்த மாதிரி வந்து ரோஸ்ட்டை முடிச்சிட்டாரு. இன்னும் பக்கெட் லிஸ்ட் பேலன்ஸ் இருக்க மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் எஃப்ஜேக்கு இருக்கு வெட்டிடுவேன்னு சொன்னதுக்கு, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா கெமி எதனால தள்ளி விட்டாங்க அப்படின்ற அது ஒரு பஞ்சாயத்து இருக்கு, உப்பு போட்டதுக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்கு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் இருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு தான் பாத்தீங்கன்னா எவிக்ஷனுக்கு ப்ராசஸ்க்கே வந்து வர போறாங்க. அதனால வந்து இப்போதைக்கு பிரவீன் காந்தி அவர்கள் தான் வெளியில போயிருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் பிரவீன் காந்தி அவர்களும் வந்து வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சும்மா கிடையாது. அவரும் பாத்தீங்கன்னா நீ நான் லவ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு அரவட்டா கேட்ட விதமா இருக்கட்டும், இந்த வீட்டுக்குள்ள மூணு லவ் போகும் அப்படின்ற மாதிரி சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பார்வதிக்கும் அவருக்கும் ஒரு கான்ஃபிளிக்ட் இருந்துகிட்டே இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா எப்படா முத்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு கேட்டா அவரை வச்சிருந்திருக்கலாம், வேற யாராச்சும் கூட வெளியில அமைச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. நாளைக்கு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்ல வந்து ட்விஸ்டடா பாத்தீங்கன்னா திரும்பி நாங்க ஒரு டபுள் எவிக்ஷன் பண்றோம் அப்படின்ற மாதிரி பண்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பிரவீன் காந்தி அவர்கள் வெளியில பார்க்கும்போது என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இல்ல அவருக்கு பதிலாக வேற யாராச்சும் அமைச்சிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.